Praise Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவ ஜனமே, நம்முடைய வாழ்க்கையில் தேவன் நமக்கு சகல நன்மைகளையும் கர்த்தர் செய்கிறார், சகல ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் கொடுக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் பல காரியங்களை தேவனிடத்திலிருந்து நன்மையாக அனுபவித்திருப்பீர்கள். ஆனால் நன்மையை அனுபவிக்கிற நாம் அதை பகிர்ந்து கொடுப்பதிலே நாம் எப்படி காணப்படுகிறோம்? அங்கதான் சிக்கலே இருக்குல்ல, அங்கதான் பிரச்சனையே அதிகமாக இருக்கிறது. கிடைக்காத வரைக்கும் எனக்கு வேணும் வேணும் என்று சொல்லுவோம். ஆனால் கிடைத்த பின்பு நாம் மற்றவர்களுக்கு பகிர்ந்து அளிக்கிறதிலே குறைவுபட்டவர்களாய் நாம் இருக்கிறோம். இங்கே வசனத்தில் வாசிக்கும் பொழுது 1 சாமுவேலின் புஸ்தகத்திலே 30ஆம் அதிகாரம் 24வது வசனத்தில் வாசிக்கிறோம். இந்த காரியத்தில் உங்கள் சொற்கேட்க யார் சம்மதிப்பான்? யுத்தத்திற்கு போனவர்களின் பங்கு எவ்வளவோ அவ்வளவு ரஸ்துக்களண்டையில் இருந்தவர்களுக்கும் பங்கு வீதம் கிடைக்க வேண்டும், சரி பங்காக பங்கிடுவார்களாக என்றான். சரி பங்காக பங்கிடுவார்களாக என்றான். ஆம் தெய்வ பிள்ளையே, இங்கே எல்லாவற்றையும் அவன் இழந்து போகிறான். தாவீது எல்லாம் அபகரிக்கப்பட்டு போகிறது, நெருக்கப்பட்டான். எல்லாரும் இவனுக்கு விரோதமாய் கல்லெறிய நினைத்தார்கள். பலன் இல்லாமல் போனான். கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான். பாவை பார்த்து கூப்பிட ஆரம்பிச்சிட்டான். ஆண்டவர் சின்னதிலும் பெரியதிலும் ஒன்றும் குறைவுபடாமல் எல்லாவற்றையும் கர்த்தர் திருப்பி கொடுத்தார். இப்போ திருப்பி கொடுத்த பின்பாக கல்லெறிய நின்னான் பாருங்க, கல்லெறிய நின்னான் பாருங்க. அங்கே அவர்கள் அவனோடு கூட சொல்லக்கூடிய ஒரு காரியம், யுத்தத்துக்கு போனவங்களுக்கு மாத்திரம் பங்கு கொடுப்போம், மற்ற எல்லாரையும் நம்ம விட்டு தள்ளுவோம். ஆனால் தாவீது அவைகளிலே சீராய் அவன் இருந்தான். இல்லப்பா, யுத்தத்துக்கு போனவர்களுக்கு மாத்திரமல்ல, ரஸ்துக்கள் அண்டையிலே நின்றவர்களுக்கும் அந்த பங்கு போய் சேர வேண்டும். இன்னைக்கு அநேக நேரத்துல நம்முடைய குடும்ப சொத்துகளில் அல்லது பங்குகளில் பாரபட்சம் பார்த்து சில காரியங்களை செய்கிறோம். இல்லைங்க, பாரபட்சம் பார்க்காதீங்க, பாரபட்சம் பார்க்காதீங்க. வருகிற பணங்களில் பாரபட்சம் பார்க்கிறோம். இல்லை, வேண்டாம். வசனம் சொல்லுகிறது, இந்த ரஸ்துக்களண்டையில் இருந்தவர்களுக்கும் பங்கு வீதம் கிடைக்க வேண்டும். சரி பங்காக, சரி பங்காக நீ பங்கிடுவாயாக, நீ பங்கிடுவாயாக. சரி பங்கா போடுறீங்களா? வீட்டில் ஒரு காரியத்தை செய்யும் பொழுது சரி பங்காக செய்ய உங்களுடைய உள்ளம் அது தீர்மானிக்குதா? சகோதரர்களுடைய காரியங்களில் வரும்பொழுது இது எனக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லி உங்களுடைய சகோதரிகளை ஒதுக்கி வைக்கிறீங்களா? உங்களுடைய சகோதரர்களை ஒதுக்கி வைக்கிறீங்களா? அவர்களுக்கு தெரியாம சில காரியங்களை செய்கிறீங்களா? பங்கை எடுத்துக்கொள்ள அல்லது அபகரிக்க நினைக்கிறீங்களா? வேண்டாம், வேண்டாம். தாவீது அவன் தன்னோடு இருந்தவர்களுக்கு அவன் சொன்ன ஒரு வார்த்தை, இல்லப்பா இவர்களுக்கு அவர்களுக்கு அல்ல, எல்லோருக்கும் சரி பங்காக அந்த பங்கு கொடுக்கப்பட வேண்டும். சரி பங்காக. அவன் நல்லவனோ கெட்டவனோ தீயவனோ அவன் எப்படி போகிறவனோ கொடுக்கப்பட வேண்டியது அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவரை நோக்கி பாருங்க. ஆண்டவரே, கிருபையின் தெய்வமே, எங்களுக்கு மனம் இறங்கும், எங்களோடு கூட தங்கிரும், எங்களை ஆசீர்வதியும். எங்களை ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கையில் நாங்கள் மற்றவர்களுக்கு, என்னுடைய சகோதர சகோதரிகளுக்கு, எங்கள் குடும்பத்தாருக்கு சரி பங்காக கொடுப்பதற்குரிய திராணியை, கிருபையை எங்களுக்கு தருவீராக. தெய்வ நிச்சயமாய் உங்களுக்கு கிருபை பாராட்டுவார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பன், இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே, ஒன்றையும் எனக்கு அல்லது தங்களுக்கு என்று சொல்லி எடாதபடிக்கு கொடுக்க வேண்டியதை சரிப்பங்காக கொடுத்து தீர்க்க கொடுக்க வேண்டிய கிருபைகளை கர்த்தர் தந்தருள நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும், உடைய பிள்ளைகளை சீராய் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தெய்வ ஜனமே, உடைய வாழ்க்கையில் காணப்படுகிறதான சகல ஆசீர்வாதங்களிலும் உரியவர்களுக்கு பங்கு உண்டானால், திரும்பவும் சொல்றேன், பங்கு உண்டானால் அதை சரி பாதியாக, சரி சமமாக, சரி பங்காக அவர்களுக்கு பங்கிடுவீர்களாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.